இனிமையான மனது இருந்தாலும் கர்மா ஏன் உங்களை மட்டும் இப்படி வேட்டையாடுகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அனைவருக்கும் நன்மை செய்தீர்கள், ஆனால் கர்மா மட்டும் உங்களை எதற்காக கோபமாக பார்க்கிறது? எதுக்கு உங்களை கோபம்? குடும்பத்தில் ஒருவருடைய தொடர்பு முறியும், நீண்டகால திருமண தாமதம், மனநிலை பாதிப்பு, டீப் எமோஷ்னல் பெயின் அப்படிங்கிறது உண்டு. டிஇபி அப்படின்னு சொல்லுவாங்க, டீப் எமோஷ்னல் பெயின். அது உங்களுடைய வாழ்க்கை ஒரு அலை போலத்தான் இருக்கு, அழகு இருக்கு, ஆனாலும் அடிக்கடி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கடந்த கர்மா நீண்ட தூரம் உங்களை சோதிக்கிறது. ஆனால் உங்கள் உள்ளம் தாய் போல மாற வேண்டும். அது உங்கள் போல உங்க கர்மா நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமா அந்த கர்மாங்கிறது விளை. சில நேரங்களில் கர்மா நம்மளை சுற்றி சுற்றி அடிக்கும். சில பேருக்கு தன்னுடைய சொந்த முயற்சி, சொந்த விஷயங்கள், வாழ்க்கையில் இப்படி தான் வரணும், இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது.
உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னு தான் நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மீனராசிக்காரர்கள், மீனராசிக்கான கர்மா பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் ரெமடிஸ்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இனிமையான மனது இருந்தாலும் கர்மா ஏன் உங்களை மட்டும் இப்படி வேட்டையாடுகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அனைவருக்கும் நன்மை செய்தீர்கள், ஆனால் கர்மா மட்டும் உங்களை எதற்காக கோபமாக பார்க்கிறது? எதுக்கு உங்களை கோபமாக பார்க்குது? கடந்த பிறவி அப்படின்னு எடுத்துக்கும்போது சில நேரத்தில் பிறருடைய சொத்துக்களை நியாயமில்லாமல் பெற்ற கர்மா ஒன்று, மனசாட்சி இல்லாமல் உறவுகளை துரோகம் செய்த பாவம், தர்மற்ற தர்மமற்ற உறவுகளை உணர்வுகளை கேலி செய்த பிறவி, அன்பை காட்டிலும் பின்னால் வஞ்சகம் செய்த கர்மா, மற்றவர்களின் தொழிலில் தலையிட்டு தடை செய்த பாவம், இதெல்லாமே இருந்தது. இப்போ ப்ரெசண்ட்டில் இப்போ நீங்கள் என்ன மாதிரி இப்போ பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க? நல்லவர்கள் கூட உங்களை தவிர்க்க தவிக்க வைக்கும் நிலை, நட்பு என்ற பெயரில் நஷ்டம், திருமண உறவுகளில் சில நேரங்களில் ஏமாற்றம், பிரிதல், பண வரவுகளில் தடை, செலவுகள் அதிகம், நம்பிக்கையின்மை, மன உளைச்சல், குடும்பத்தில் ஒருவரின் நிலையான உடல் நோய், இவ்வளவு பிரச்சனைகள் இப்போ சந்திச்சுட்டு இருக்கோம் இந்த மீனராசி பொறுத்தளவுக்கு.
இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சூழ்நிலைகள் உண்டு. நான் சொல்கிற பரிகாரங்கள் சொல்கிறேன். ஃப்யூச்சரில் வந்து என்ன இருக்குது? திடீர் பண நஷ்டம் அல்லது சட்ட பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்ல விரும்பினால் தடைகள் அதிகமாக வரும். பிள்ளைகள் கல்வியில் சில ஏமாற்றங்கள் வரும். குடும்பத்தில் ஒருவருடைய தொடர்பு முறியும். நீண்டகால திருமண தாமதம், மனநிலை பாதிப்பு, டீப் எமோஷ்னல் பெயின் அப்படிங்கிறது உண்டு. டிஇபி அப்படின்னு சொல்லுவாங்க, டீப் எமோஷ்னல் பெயின் அது உண்டு. அப்போது இந்த கர்மா தீர்க்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. அதே போல் நீர் பந்தல் அமைத்து நீர் பந்தல் அமைத்து நீர் கொடுக்கறது, நீர் மோர் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எப்பயாவது ஒரு தடவை பண்ணுங்க, உதவி செய்தல். அதே போல் உங்களுக்கு யாராவது உங்களிடம் பசிக்கிறது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தட்டாமல் சாப்பாடு வாங்கி கொடுங்க. பசின்னு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வேறுபட்ட வரையறைக்கு உணவு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். பழைய உறவுகளை மன்னித்து புதிய உறவை உருவாக்கும். பழைய உறவுகளை எல்லாம் மன்னிச்சிருங்க. எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு தான் மன்னிக்காமல் இருப்பீங்க? நீங்கள் உங்களுக்கு அந்த மன்னிக்கக்கூடிய சுபாவமே உங்ககிட்ட கிடையாது. மன்னிக்கக்கூடிய சுபாவம் வரணும். சரி தப்பு செஞ்சுட்டியா, சரி பரவாயில்ல தொலை, இனிமேலாம் தப்பு செய்யாமல் இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க. அதே போல் கூடியமான வரையில் நீங்கள் செய்ய வேண்டியது திருக்கடையூர் சென்று வாங்க. எப்பயா டைம் கிடைக்கும்போது திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். meenam, உங்களுடைய வாழ்க்கை ஒரு அலை போலத்தான் இருக்குது, அழகு இருக்குது, ஆனாலும் அடிக்கடி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கடந்த கர்மா நீண்ட தூரம் உங்களை சோதிக்கிறது. ஆனால் உங்கள் உள்ளம் தாய் போல மாற வேண்டும். அது உங்கள் போல உங்கள் கர்மா நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கர்மாங்கிறது விலகிடும். உங்களுடைய கர்மா காதலாகி கொஞ்சம் சில சில விஷயங்கள் எல்லாம் கஷ்டப்படுத்தின்னு இருக்கு. உங்கள் பரிகாரம் நீங்கள் அதை சில நேரங்களில் கரெக்டாக கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு யோகம் உண்டு. நீங்கள் செய்ய வேண்டிய கோவிலுக்கு போக வேண்டிய கோவில் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். மீனராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது ரேவதி நட்சத்திரம் மீனராசியாக இருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் போய் தீயத்தூர் போயிட்டு வாங்க. இது எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு போயிட்டு வாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் சகசிரபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, சகசிரபுரீஸ்வரர் ஆலயம். ஸோ இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நிறையா நல்ல விஷயங்கள், நல்ல சூழ்நிலைகள் எல்லாமே உங்கள் ராசிக்கு நடக்கும். பொதுவாகவே மீன ராசி அப்படின்னு சொல்லும்போது ஜலராசி, ஓடிண்டே தான் இருக்கணும். இவங்களுக்கு ஒரு இடத்துல உட்கார முடியாது. ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். சில நேரங்களில் கர்மா நம்மளை சுற்றி சுற்றி அடிக்கும். சில பேருக்கு தன்னுடைய சொந்த முயற்சி, சொந்த விஷயங்கள், வாழ்க்கையில் இப்படி தான் வரணும், இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
பசின்னு வர்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கையினால் சாப்பாடு கொடுத்தே ஆகணும். இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஒரு காரில் போகிறீங்க, ஒரு டூ வீலரில் போகிறீங்க, யாராவது உங்ககிட்ட வந்து ஐயா பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படி கேட்ட மறுக்ஷணமே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கட்டுமே, உங்களுக்கு எவ்வளோ வேலையாக இருக்கட்டும், எவ்வளோ பரபரந்து போனாலும் சரி, அந்த ஒரு நிமிஷம் எங்கேயாவது டக்குன்னு நிறுத்தி எங்கேயாவது சாப்பாடு கிடைக்குதான்னு பார்த்து உடனே ஒரு சாப்பாடு, அந்த பசிக்கு அளிக்கக்கூடிய உணவு உங்களுடைய கர்மா பரிகாரமாக மாறுகிறது. ஸோ இது எல்லாமே இப்போ நான் இந்த சொல்லியிருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாமே இந்த கர்மா ராசிப்படி நீங்கள் செய்ய வேண்டியது. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் அடுத்தடுத்து சிறப்பாக வர முடியும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வரணும்னு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரியான சில பரிகாரங்களை செய்தே ஆக வேண்டும். செய்யலை அப்படின்னு சொன்னால் திரும்பவும் நம்ம நல்லா தான் இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு விஷயத்திற்காக நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். கஷ்டப்படுறதும் மேற்கொண்டு நம்ம நல்லா இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. சொன்ன பரிகாரங்களை மறக்காமல் செய்யுங்க. சூப்பர். அதே போல் இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்கள் இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம். வாழ்க வளமுடன்.